Hi friends and family, welcome to A K family. So இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெசிபி வீடியோ தான். அது சூப்பராக சுமாராக அப்படிங்கிறத வந்து வீடியோ எண்டில் பார்த்தா தான் தெரியும். ஸோ இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஆரஞ்சு பழம் வந்து வீட்டிலேயே ரொம்ப நாளாக கடந்துட்டு இருந்துச்சு. ஏன்னா வந்து வீட்டில் எல்லாருக்கும் வந்து சளி பிடிச்சிருந்தது, பசங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சிருந்தது. சரி அதை தூக்கி போடவும் மனசு இல்லை. சரி என்ன ரெசிபி செய்யலான்னு சொல்லிட்டு யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தா ஒரு சூப்பராக ஒரு பா பார்க்கவே வந்து ரொம்ப அட்ராக்டிவாக ஒரு ரெசிபி தென்பட்டுச்சு. அதாவது ஆரஞ்சு அல்வா. ஸோ அதை தான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ அதை எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். அதோட ரிசல்ட் எப்படி இருந்தது வீடியோட எண்டில் தெரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அந்த ஆரஞ்சு பழத்தையெல்லாம் வந்து அந்த ஸ்கின்லாம் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்து எடுத்துக்கிறேன். ஸோ எல்லாமே இந்த இந்த ஆரஞ்சு வந்து கொஞ்சம் உரிக்கிறதுக்கு சிரமமாக இருந்துச்சு. பட் எல்லாமே எடுத்து உரித்து மிக்ஸி ஜாரில் சேர்த்து இதை ஃபுல்லாக வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் வந்து விதை இல்லை. ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கிட்டேன் விதை இருக்குதா என்னன்னு சொல்லிட்டு. ஒரு வேளை விதை இருந்துச்சு அப்படியே அரைச்சோம் அப்படின்னா அது வந்து நமக்கு கசப்பாக இருக்கும். ஸோ அதனால் இதில் வந்து விதை இல்லை, சீட்லெஸ்லாம் வந்து. ஸோ இப்போ அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்த எல்லாத்தையும் வந்து ஃபில்டரில் அப்படியே வடிகட்டி எடுத்துக்கிறேன். அந்த ஸோ வெறும் ஜூஸ் மட்டும் வடிகட்டி எடுத்துக்கிறோம். அதில் வடிகட்டி எடுத்துக்கிட்டு இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு அதில் வந்து இப்போ இது வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் ஜூஸ் இருக்கும். ஸோ இந்த ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் ஜூஸ்க்கு வந்து நான் ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஒரு டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்து நான் சுகர் சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி ஆரஞ்சில் வந்து சுகர் இருக்குது. ப்ளஸ் வந்து சுகரை கொஞ்சம் அளவு கம்மி பண்ணணுங்கிறதுக்காக நான் வந்து கம்மியாக சேர்த்துருக்கேன். இதுவே இன்னும் நல்ல இதாக இருக்கணும்னா ஆக்சுவலாக ஃபோர் ஹண்ட்ரட் கிரா எம்எல் ஜூஸ்க்கு வந்து at least three hundred grams சுகராவது சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். இது நான் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் கம்மியாக இருந்தால் போதும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துருக்கேன். ஸோ இது வந்து சுகர் கரைஞ்சதுக்கப்புறம் அந்த ஜூஸை வந்து அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா அந்த பாகு வந்து ஜூஸில் கலந்து நல்லா கொதிக்க வச்சு இதை தனியாக ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கணும். நான் இதுலேயே வந்து கார்ன்ஃப்ளவரை வந்து மிக்ஸ் பண்ணல. ஏன்னா இப்படியே மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து அப்படியே கட்டி கட்டியாக போயிடும் அப்படிங்கிறதுக்காக இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு இன்னொரு கடாயில் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் தண்ணி விட்டு அதில் ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து கார்ன்ஃப்ளவரை சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி அதை நல்லா கொதிக்க வச்சு அது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா வந்து அந்த ஜூஸும் சர்க்கரை பாகும் சேர்த்து கொதிக்க வச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா கொட்டி கிண்டி விட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்லா கொதிக்க கொதிக்க ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். ஏன்னா அந்த கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கோம் இல்லையா, கார்ன்ஃப்ளவர் சேர்த்ததுனால கொஞ்சம் திக்காக வரும். ஸோ நல்லா திக்கானதுக்கு அப்புறமா வந்து நம்ம அது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப டைம்லாம் எடுக்கவே எடுக்காது, ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பார்க்கும்போது அதில் வந்து இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் நம்ம கிட்ட இருக்குதா என்னென்னு தான் பார்ப்பேன். ஸோ இருந்தது அப்படின்னா தான் அந்த ரெசிபிக்குள்ளேயே போவேன். ஸோ இதுக்காக மெனக்கெட்டு போய் நம்ம வாங்கிட்டு வந்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ரெசிபியும் நான் வந்து சூஸ் பண்ண மாட்டேன். ஸோ இப்போ இது எல்லாமே வந்து நமக்கு வீட்டில் வந்து அவைலபிளாக இருந்ததுனால நான் இமீடியட்டாக சூஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து கரெக்டான பதத்தில் வந்து ரெடி ஆகிட்டு, ஸோ அதை வந்து இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஸோ பிளேட்டில் அப்படியே ஃபுல்லாக கொட்டி ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் வந்து அதை அப்படியே செட் ஆக விட்டுறணும். டூ த்ரீ ஹவர்ஸ் வந்து அப்படியே செட் ஆனுச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து அந்த ஒரு Halwa கன்சிஸ்டன்சி வந்துடும் அப்படியே. ஸோ இப்போ வந்து டூ த்ரீ ஹவர்ஸ் வந்து செட் ஆக விட்டாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக அப்படியே செட் ஆகி அப்படியே க வந்து நிற்கிது பார்த்தீங்களா, கட் பண்ணுறது அளவுக்கு கரெக்டாக இருக்குது இல்லையா. ஸோ அதுக்கப்புறம் கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக க கட் பண்ணி குழந்தைக்கு கொடுத்தேன். சாப்பிட்டாங்க எல்லாருமே, நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.